அப்போ எலெக்ஷன் கமிஷனை கேள்வி கேட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுத்துது. நாங்க அவனை தானே திருடுன்றாங்க rahul gandhi. தேர்தல் ஆணையத்தை தான் rahul gandhi நீ திருடு பண்ணிட்ட, தப்பு பண்ணிருக்கன்றாரு. இங்க தொட்டா அங்க வலிக்குது. அப்போ உங்களுக்குள்ள என்ன நடக்குது? நம்ம ஐயா ட்ரம்ப் அவர்கள் வந்து அடிக்கடி இப்ப நம்மள வழி சண்டை வலிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு எங்கேயோ நம்ம பிரதமரை பாக்குறாரு, மோடிஜியை பார்த்து, ஆஞ்சி வாங்க, என்ன உங்க ஊர்ல வேற மாதிரி ஏதோ தேர்தல் ஜெயிச்சிங்களா, அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னா கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? election commission ஆஃப் டேட்டால தப்பு இருக்குன்றதுக்கு rahul gandhi எதுக்கு ஜவாப்தாரியா போயிட்டு ஓத்து கொடுக்கணும்? அதுக்கப்புறம் இதுல ரொம்ப முக்கியமான வேடிக்கையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை கையாண்ட விதம் இருக்கு பாருங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்களெல்லாம் வந்து ஏவி விட்டு, இது வந்து நாட்டுல இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து எழுப்புறார். இந்த பிரச்சனையை எழுப்புறதுனால இப்போ ஐயா modi அவர்களே நீங்க ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு ஏதோ தீர்ப்பு வரப்போறது கிடையாதுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிட்டு ஒரு தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம, கொஞ்சம் கூட பயப்படாம, கொஞ்சம் கூட நீதி நேர்மையை பின்பற்றாம அதை வந்து சந்திக்க வேற மறுக்குது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பார்லிமெண்ட்ல இருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு மெமரண்டத்தை நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி 300 எம்பிக்கள் rahul gandhi தலைமையில ஒரு பேரணியாக போனாங்க. இந்த பேரணி என்பது ஒரு அமைதியான வழியில் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்றதான் காங்கிரஸ் உடைய நிலைப்பாடா முன்னிலே அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இடையிலேயே பேரிகேட் போடப்படுகிறது. rahul gandhi அங்க கைது பண்ணப்படுகிறார். 300 எம்பிக்களும் கைது பண்ணப்படுறாங்க. 2 எம்பிக்கள் மயங்கி விழுந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. பல எம்பிக்கள் பேரிகேட்டை எகிரி குதிச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த கைதுக்கு பிறகு rahul gandhiயுடைய அந்த vote chori என்ற பிரச்சாரம் கிட்டத்தட்ட ஒரே நாள்ல 10 லட்சம் பேர் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. கைதுக்கு பின்பு எம்பிக்களை தேர்தல் ஆணையம் நோக்கி வந்த இந்த எம்பிக்களை இந்த ஒன்றிய பாஜக அரசு நடத்திய விதத்தை எப்படி பாக்குறீங்க இந்த கைது நடவடிக்கைகளை?
அதாவது rahul gandhi அவர்கள் வந்து இது வந்து அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு பார்க்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. இது என்ன காரணம்னா, ஆட்சியில யார் வேணா இருக்கட்டும், இன்னைக்கு பாஜக இருக்கு, நாளைக்கு காங்கிரஸ் வரலாம், இன்னொரு நாள் இன்னொரு கட்சி வரலாம். இந்த ஓட்டு என்பது வந்து ஜனநாயக நாட்டுல ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை. அந்த ஒத்த ஓட்டு அப்படின்றது ஒரு சாமானியனுக்கு இல்லை அப்படின்னா அரசியல் ஆளுமைகளோ, அரசியல் கட்சிக்காரர்களோ, இல்ல அரசியல் ஊழல்வாதிகளோ எப்படி வேணா பிரிச்சுக்கலாம். இதுல யாருமே வந்து மக்களை சந்திக்க போறதோ இல்ல வந்து மக்களை மதிக்க போறதோ கிடையாது. அப்ப அந்த ஓட்டினுடைய அந்த நம்பகத்தன்மை, நான் ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு ஓட்டு போடுறேன் அப்படின்னா அவங்க தான் ஜெயிக்கணும். அதுல வந்து ஆள் மாறாட்டமோ, பித்தலாட்டமோ, இல்ல வாக்கு திருட்டோ, இல்ல வாக்கை வந்து கையகப்படுத்துறது, வாக்குச்சாவடி எடுத்துக்கிறது ஆகட்டும், இல்ல இந்த மாதிரி குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பட்டியலையே பிரச்சனையை பண்ணி அது மூலயமா வந்துட்டு வாக்கு அதிகமா சேகரிக்க நினைக்கிறது, இதெல்லாமே வந்து மக்களோட அந்த நம்பிக்கையும் மக்கள் வந்து இந்த ஜனநாயகத்தின் மீது வச்சிருக்கிற ஒரு முறை. அது வந்து நம்ம குடவோலை சிஸ்டம்ல இருந்து நம்ம பாக்குறோம். இந்த வாக்கு செலுத்துற சீட்டு இல்ல ஓட்டு போடுற சீட்டு அப்படின்றது மக்கள் இதுவரையிலும் என்ன நம்புறாங்கன்னா, நான் இவருக்கு ஓட்டு போட்டேன், அந்த ஓட்டு பதிவாகுது, நான் ஓட்டு போட்டவர் ஜெயிப்பாரு அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை. நான் ஓட்டு போடலன்னா அவர் தோத்துருவாருன்றது ஒரு இயல்பு. இந்த இயல்பையே, இந்த நம்பிக்கையே அரசியல் சாசனம் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு விஷயம் தான் இது. இதையே வந்து ஆட்டி பார்க்கிற அளவுக்கும் இது வந்து, அதாவது ஜனநாயக நாட்டுல, இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல, உலகளாவிய நாடுகளிலே வந்து பெரிய பொருளாதாரம், பெரிய ஜனநாயகம்னு சொல்லி பேசப்படுறது இன்னைக்கு இந்தியா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரு ஓட்டு அப்படின்றது வந்து களவாட்டுத்தனமா போகுது, இல்ல திருட்டு ஓட்டு போடலாம், இல்ல கள்ள ஓட்டை வந்து நீங்க சேர்க்கலாம், இல்ல வந்து ஒரே ஆள் வந்து ஒரு 10 இடத்துல போய் ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு சொல்றாரு rahul gandhi. அப்ப rahul gandhi இதை சொல்றதுக்கு வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு சாமானியனுக்கு கூட இந்த சந்தேகம் வந்ததுன்னா இதை நம்ம எழுப்பலாம். அப்படி இருக்கிற அந்த பட்சத்துல நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அவர் கூட ஒரு 300 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜ்யசபாவும் லோக்சபாவும் சேர்த்து கிட்டத்தட்ட போறாங்கன்னும் போது 800 ராஜ்யசபா லோக்சபா உறுப்பினர்கள் கொண்டுதான் இந்திய அரசியலமைப்பினுடைய அந்த கான்ஸ்டியூஷன். அதுல அப்போ ஒரு 40% மக்களுக்கு வந்து, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு சந்தேகம் வருகிறது. எங்க வந்து போடுற ஓட்டு எங்க போகுது, இல்ல ஓட்டை வந்து நீங்களே மாத்தி போடுறீங்களா, இல்ல ஓட்டு அந்த அமைப்பு அந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து ஏமாத்துறீங்களா அப்படின்ற அந்த கேள்வி வரும்போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும்னா, rahul gandhi அவர்களை முதல்ல கூப்பிட்டு, என்னங்க குற்றச்சாட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றது வந்து எங்களுக்கே அசிங்கமா இருக்கு, நீங்க வந்து கிட்டத்தட்ட எங்களை திருடன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, ஓட்டு களவாண்டு போகுது இல்ல ஓட்டு திருட்டுத்தனமாகுதுன்னா என்ன திருடன்ற மாதிரி நீ சொல்ற, ஏன்பா என் மேல திருட்டு புகார் கொடுக்குற, என் கையில இதுதான் இருக்கு, நீ பாரு, இதுதான் என் சிஸ்டம், இதுதான் என் முறை, என் மேல எதுவும் இல்லை, என்னை இப்படி அபாண்டமா சொல்லாதன்ற அந்த கொஞ்சமாச்சும் தேர்தல் ஆணையம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இது. அப்படி இருக்கும்பொழுது இப்ப நம்மளே வந்து இப்ப ஊர்ல ஒரு 50 பேர் சேர்ந்து ஒருத்தர் ஓடுறாரு, அவரை போய் பிடிக்கிறாங்க திருடன்னு. அவர் என்ன பண்ணணும், அவர் திருடலைன்னா அவர் கையை காட்டணும், பணப்பையை காட்டணும், இல்ல பர்ஸ் எடுத்து காட்டணும். என்கிட்ட ஒண்ணும் இல்லைங்க, நான் வந்து நிரபராதி, என்னை அபாண்டமா இது மாதிரி ஒரு பழி சொல் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ப்ரூவ் பண்ணணும். இது வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு நாகரிகம், இல்ல ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இதை எதுவுமே பண்ணாம இன்னொரு rahul gandhi வந்து ஏதோ பொத்தாம் பொதுவா பேசல, 6 மாசம் எடுத்துக்கிறாங்க. ஏன் 6 மாசம் எடுத்துக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியில இருந்து கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட 300 கிலோ எடை, 7.5 அடி உயரத்துக்கு பேப்பர். அந்த பேப்பர் எல்லாம் எப்படி இருக்குன்னா நீங்க ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாது, எழுத்து கூட்டி படிக்கணும், இல்ல பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும், அந்த மாதிரி இருக்கு அதனுடைய இருக்கிற அச்சுத்தன்மை. அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தா அது ஆண் வாக்காளரா பெண் வாக்காளரா இல்ல வேற எதுனாவா எதுவுமே தெரியல. அந்த மாதிரி ஒரு காகிதத்தை வைத்துக்கொண்டு 6 மாசம் தரவுகளை எடுத்து செக் பண்ணி ஃபீல்டுக்கு போய் பார்த்து இந்த இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 0 அப்படின்னு இருக்கு அட்ரஸ்ல. ஒரு வீடு இன்னைக்கு மெட்ராஸ் ஆகட்டும், மதுரை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், இல்ல பெங்களூர் எடுத்துக்கோங்க, ஒரு வீடு வாங்குறதுன்றது எவ்வளவு கஷ்டம், இல்ல ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்குறதுன்றது எவ்வளவு கஷ்டம். அப்படி இருக்கும்போது முகவரியில வந்து 0 0 அப்படின்னு ஒரு அட்ரஸ் இருக்குன்னா அதை பார்த்த உடனே வந்து election commission அடடா இவ்வளவு கேவலமாவெல்லாம் தப்பு நடந்திருக்குன்னு உள்ள உணரணும். ஆனா அதை உணராம அதுக்கப்புறம் ஆதார் அடுத்த ஓட்டை. இவங்க என்ன சொல்லி நம்ம மேல ஆதார் திரிச்சாங்க, என்ன சொல்லி நம்ம கிட்ட அந்த கை ரேகை வாங்கினாங்க, கண் மை புருவத்துல எல்லாம் வந்து வாங்கினாங்க, செல் நம்பர்லாம் வாங்கினாங்க. உங்கள் ஆதார் வந்து பாதுகாப்பா இருக்கும், உங்களுக்கு இது ஒரு அங்கீகாரம், நீங்க இன்னார் தான் இன்னார் அப்படின்றதுக்கு நாங்க வந்து கிரியேட் பண்றோம்னு சொல்லி ஆதார், இந்த ஆதாரை கொண்டு போய் அதோட சேர்க்கிறேன் நீங்க. அப்போ ஆதார்லயும் ஓட்டை. இப்ப என்ன சொல்றீங்க, ஆதார் 2-3 ஆதார் டூப்ளிகேட் இருக்கு, ஒரே ஆதார் மல்டிபிள் என்ட்ரி இருக்குன்றீங்க. அப்போ முதல்ல சொன்ன மாதிரி வாக்கு சீட்டு, வாக்கு அடையாள அட்டை, அதுல பிரச்சனை, ஆதார்ல பிரச்சனை. அப்போ இது ரெண்டு தான் வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு டாக்குமெண்ட். இதை கூட ஒழுங்கா உங்களால கொடுக்க முடியலன்னா நீங்க என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? அடுத்து இப்ப தேர்தல் ஆணையம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் நடத்துறது தான் அவங்களோட ஒரே வேலை. அதற்கு தான் அவ்வளவு சம்பளம், கொண்ட வச்ச லைட்டு. ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ அரசியல் சட்டத்துல என்னென்ன இடம் இருக்கோ, என்னென்ன சட்ட சரத்துகள் இருக்கோ, இவ்வளவுத்தையும் கொடுத்து வசதியும் கொடுத்து உங்களுக்கு வந்து ஏசி எல்லாம் போட்டு கொடுத்து அதிகாரிகளா உட்கார வச்சு அழகு பார்த்தா குறைஞ்சபட்சம் அந்த வாக்காளர் சீட்டை கூட உங்களால சரியா பார்க்க முடியல. அதுல போலி பித்தலாட்டம். அப்போ எலெக்ஷன் கமிஷனை கேள்வி கேட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுத்துது. நாங்க அவனை தானே திருடன்றாங்க rahul gandhi, தேர்தல் ஆணையத்தை தான் rahul gandhi நீ திருடு பண்ணிட்ட, தப்பு பண்ணிருக்கன்றாரு. இங்க தொட்டா அங்க வலிக்குது. அப்போ உங்களுக்குள்ள என்ன நடக்குது? சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நான் சட்டம் படித்த மாணவன், எனக்கு என்ன சொல்லி சட்டத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா, தேர்தல் ஆணையம் என்பது சர்வ வல்லமை படைத்தது, அரசியல் கட்சிகள் எந்த தப்பு பண்ணாலும் மக்களுக்காக, மக்கள் வாக்குரிமையை பாதுகாக்கிறதுக்காகவும், இந்த அரசியல் சாசனத்தின் மீது இருக்க நம்பிக்கையை மீட்டெடுக்கிறதுக்காகவும் எல்லா பதவியும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட சுயம்பா நடக்கக்கூடிய ஒரு ஆணையம், இதற்கும் அரசியல் கட்சிக்கும் இதற்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லாது. தேர்தல் நேரத்துல ஆணையத்துக்கு கீழே அரசாங்கம் வந்துவிடும் அப்படி சொல்லிதான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, இங்க தொட்டா அங்க வலிக்குது, அங்க சொன்னா இங்க எரியுது. அப்போ மக்களுக்காக நீங்க தேர்தல் ஆணையம் நடத்துறீங்களா, இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்காக நடத்துறீங்களா? இது கேள்வி, இது அரசியல் ரீதியான கேள்வி. இப்ப நான் அந்த பொதுவான விஷயத்துக்கு நான் திருப்பி வரேன். இப்போ 300 பேர் வராங்க, அவங்கள சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை? ஆணையத்துக்கு பொழுதுக்கும் வேலையே இருக்காதுங்க. நான் போயிருக்கிறேன் election commission ஆஃப் இந்தியா ஆபீஸ்க்கு, ஒண்ணும் கிடையாது. வரவங்க 3 விஷயத்துக்கு வருவாங்க. ஒண்ணு, நாங்க வந்து தேர்தலில் வந்து எங்க கட்சியை அங்கீகரிக்கணும், அதற்கு வந்து அபிடாவிட் கொடுக்க வருவாங்க. இல்லைன்னா இன்னொரு கட்சியில வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த கட்சி செல்லாது, எங்க கட்சி தான் ஒரிஜினல் கட்சி, சின்னத்தை எங்க கிட்ட கொடுங்கன்னு ரெண்டாவது வருவாங்க. மூணாவது கணக்கு வழக்கு காட்ட வருவாங்க. இதை தவிர்த்து அங்க வேற எந்த பெரிய வேலையும் கிடையாது. வாக்காளர் சேர்க்கிறது, வாக்காளர் நீக்கிறது, அது எல்லாமே வந்து மாநிலத்துல அந்தந்த சீஃப் எலக்டோரல் ஆபீசர் கீழே, தலைமை தேர்தல் அதிகாரி கீழே வந்துவிடும். அப்ப மத்தியில இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு என்ன ஒரே வேலைன்னா, கலெக்டரே ஆபீஸ்ல இருந்து வர்றதும் தேர்தல் அதிகாரி கிட்ட இருந்து வர அந்த ரோல்ஸை இது கரெக்டா இருக்கான்னு பார்த்து பாக்குற ஒரு வெங்காய வேலை தான். அந்த வேலையை கூட சரியா செய்யாம இன்னைக்கு திருட்டு பட்டத்துக்கு ஆளாகி வந்திருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் மேல போய் பாருங்க. நம்ம ஐயா ட்ரம்ப் அவர்கள் வந்து அடிக்கடி இப்ப நம்மள வழி சண்டை வலிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு எங்கேயோ நம்ம பிரதமரை பாக்குறாரு, மோடிஜியை பார்த்து, ஆஞ்சி வாங்க, என்ன உங்க ஊர்ல வேற மாதிரி ஏதோ தேர்தல் ஜெயிச்சிங்களா, அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னா கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? ஒரு ஜனநாயக நாட்டுல வெற்றி தோல்வி என்பது மக்கள் முடிவு பண்ணட்டும். இந்த மாதிரி நீங்க சேர்த்து வெற்றி பெறீங்கன்னா அந்த வெற்றியில என்ன சுகம் இருக்கு, என்ன நம்பிக்கை இருக்கு, அதை எப்படி நீங்க கொண்டாட முடியும், இல்லை எப்படி நீங்க வெளியில சொல்லிக்க முடியும்? ஸோ ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சரி தெரிஞ்சு போச்சு வந்துட்டாங்க, இப்பவாச்சு முகத்தை கொஞ்சம் தொடச்சிக்கிறதுக்கு ஒரு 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 அட்லீஸ்ட் ஒரு ஒரு நடிப்புக்குனாச்சும் ஒரு நியாயப்படி நான் வந்து குறைந்தபட்ச நடிப்புக்கு வரேன். நான் நேர்மையை எதிர்பார்த்தா அது கிடைக்கல ஒரு பத்திரிகையாளரா. அடுத்து அட்லீஸ்ட் நடிக்க வாச்சி செய்வாங்கன்னா அதுவும் இல்லை இல்லைங்க, நாங்க வந்து bjpக்கு நாங்க கைப்பாவையா இருக்கிறது முடிவு பண்ணிட்டோம், அதனால நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இதுல ரொம்ப முக்கியமான வேடிக்கையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை கையாண்ட விதம் இருக்கு பாருங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்களெல்லாம் வந்து ஏவி விட்டு, இது வந்து நாட்டுல இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து எழுப்புறார். இந்த பிரச்சனையை எழுப்புறதுனால இப்போ ஐயா modi அவர்களே நீங்க ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு எதுவும் தீர்ப்பு வரப்போறது கிடையாதுங்க. அட்லீஸ்ட் இப்ப சரி பண்ணாவாச்சும் ஜனங்களுக்கு அடுத்த தேர்தலில் ஒரு நம்பிக்கை வரும். வருகின்ற சட்டமன்ற தேர்தல மற்ற இடைத்தேர்தல ஜனங்க வரும். ஜனங்களை வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை, 100% ஓட்டு போடுங்க, வாங்க, ஜனநாயக கடமையை ஆட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கடமையை ஆத்த சொல்லிட்டு இங்க திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது என்ன இது? இது வந்து இதே வேற யாருன்னா இதை பண்ணியிருந்தாங்கன்னா சட்டத்துல இதுக்கு பேர் வந்து ஃப்ராடு. என் ஓட்டத்துக்கு இன்னொருத்த, என் பணத்தை இன்னொருத்த எடுத்தானா ஃபோர்ஜரி. அதுக்கப்புறம் இது மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நடக்கணும்னா அதுக்கு பேர் சீட்டிங். இதெல்லாம் நான் வந்து இந்திய சட்டத்துல இருக்கிற வார்த்தைகள். இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிட்டு ஒரு தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம, கொஞ்சம் கூட பயப்படாம, கொஞ்சம் கூட நீதி நேர்மையை பின்பற்றாம அதை வந்து சந்திக்க வேற மறுக்குது. இதான் இதோட அது அடிப்படை பிரச்சனை.
இல்ல, ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், ஒரு 30 பேர் வந்துட்டு வாங்க ஒரு டெலிகேஷன் மீட்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அழைப்பு விடுறாங்க. வரக்கூடியவர்களுடைய பெயர், அவங்க வரக்கூடிய வண்டி எண் உள்பட எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க. அந்த டிமாண்ட் அவங்க ஏத்துக்கறல அப்படின்னு போராட்டம் மாதிரி இதை எடுத்துக்கிட்டு அனுமதி வாங்காம வர்றதுனால நாங்க கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கைது பண்ணியிருப்பதாக இப்ப பாஜக ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் ஏன் அந்த 300 எம்பிக்களையும் அழைத்து ஒரு ஹால்ல உட்கார வச்சு பேசல அப்படின்னு சொல்லி கார்கே அவர்கள் கேட்கிறாரு. ஏன் எங்க கிட்ட ஒரு 30 பேரை மட்டும் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு நியாயமான ஒரு அடிப்படையான கேள்விங்க. வரவங்களை வந்து வாங்குங்க, என்னங்க பிரச்சனை? அதாவது தேர்தல் ஆணையோட சரத்துக்கள் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, elected representative act, public representation of act சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது என்ன சொல்லுதுன்னா, மக்கள், அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், அப்புறம் வேட்பாளர்கள், இவர்கள் எல்லாமே தேர்தல்ல ஒரு அங்கமா பாருங்க. இவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் தேர்தல். அந்த தேர்தல் வந்து கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த சட்டத்தினுடைய அந்த பிரியாம்பிள் சொல்லுது. அது அப்ப என்ன பொருள்னா, உதாரணத்துக்கு சத்யபிரதா சாஹூ இருந்தார் இங்க சீஃப் எலெக்ஷன் ஆபீசரா. அதே மாதிரி ராஜேஷ் லக்கானி இருந்தாங்க, சந்தீப் சக்சேனா இருந்தாங்க. இந்த காலத்துல எல்லாம் வந்து நான் வந்து ஒரு பத்திரிகை நிருபரா போயிட்டு இந்த தேர்தல் விஷயங்கள் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு வருவாங்க. 3 டெபுட்டி எலெக்ஷன் கமிஷனர்ஸும் ஒரு தலைமை தேர்தல் கமிஷனரும் வருவாங்க. அந்த 4 பேர் வர்றதுக்கு காரு போவும், அதுக்கப்புறமா வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூமை போடுவாங்க, ஒரு பெரிய பேங்கெட் ஹால் ஒன்று வைப்பாங்க, கலெக்டர் வாங்க, எஸ்பி வாங்க, போலீஸ் வாங்க, பிரஸ் வாங்க, கட்சிக்காரங்க வாங்க, எல்லாம் வாங்க, குறைகளை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல அவ்வளவு செலவாகும். இதெல்லாம் வந்து சென்னையிலேயே நான் பார்த்துருக்கிறேன். இப்படி இது மாதிரி இருக்கணும் போது ஒண்ணு எலெக்ஷன் கமிஷன்லேயே கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குங்க. அங்க வந்து ஒரு 50 பேர் 60 பேர் உட்கார வச்சு அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இல்லையா இது பிரதான பிரச்சனை. பக்கத்துல எங்க இருக்கு பெரிய ஹோட்டல், ஹோட்டலுக்கு வாங்க, நேர்ல பேசுவோம். போயிட்டு அங்க ஆன் கேமரா வச்சு, சார் நீங்க பேசுறதெல்லாம் நாங்க ரெக்கார்ட் பண்றோம், ஏன்னா இது வந்து நாட்டினுடைய இறையாண்மையும் நாட்டினுடைய அந்த சட்டத்தையும் ஆட்டி படைக்கிற ஒரு விஷயம். நம்பிக்கை இல்லை, அதாவது தேர்தல் முறையின் மீதே நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. குற்றச்சாட்டமா பார்க்கலாம், இல்ல என் பார்வையில அபாண்டமா கூட பார்க்கலாம். அதனால இந்த பஞ்சாயத்தை இதை பேசணும், இது சரி செய்யணும், இதை நிவர்த்தி செய்யணும். வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தா நீங்க நியாயப்படி வாங்குற சம்பளத்துக்கு காந்தி தாத்தா சொல்ற மாதிரி நியாயமா நடந்துக்கிறீங்கன்ற மாதிரி பொருள். அதை விட்டுட்டு காவல்துறையை வச்சுட்டு அவங்களெல்லாம் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு அகிலேஷ் யாதவ் பாருங்க ஜம்பிங் பண்ணின்னு போறாரு, தாவி குதிச்சு போறாரு. அப்போ அகிலேஷ் யாதவ் நீங்க எப்படி பண்ணணும்? வந்தவொடனே ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, முன்னாள் முதலமைச்சரா இருந்தவர், அவர் வராருன்னு என்ன பண்ணோம், அவரை ரிசீவ் பண்ணிட்டு, ஏன்னா அவர் வந்து யாரோ கிடையாது, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு வாக்குச்சாவடி என்ன காட்டணும், வாக்காளர் அடையாள அட்டைகள் பத்தின தரவுகள் கொடுக்கணும், அந்த டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் அது என்ன இருக்கோ அந்த பண்டல் எல்லாம் காட்டணும், அவங்களோட ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ரொசீஜரல் கோடுலயே இருக்கு. தேர்தல் நேரத்துல பண்ணணும். வாக்காளர் அடையாள அட்டையும் வாக்கு வரிசை எண்களையும் வந்து ஜனவரி மாசத்துல ஒவ்வொரு வாட்டியும் பொதுமக்கள் சரி பார்க்கணும். நமக்கு வழக்கமா ஒரு பிரச்சனை வரும், தேர்தல் நேரத்துல போய் நம்ம ஓட்டு போட போனா அங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா உங்க ஓட்டு இல்லை ஐயா அப்படின்வாங்க. எங்கய்யா போச்சுன்னா காணா போச்சு ஐயா. எங்கய்யா காணா போச்சு, எவனோ களவாண்டு போனா, அப்ப நீ என்ன ஐயா பண்ணனா பதில் இருக்காது. இது மொதல் பிரச்சனை. ரெண்டாவது, ஐயா சிவாஜி கணேசனுக்கே ஆச்சு, அவர் போயிட்டு கணேசன் அப்படின்னு கணேசன் ஆல்ரெடி போட்டாங்கப்பா போயிட்டு வாப்பான்னாங்க. சிவாஜிங்க என் ஓட்டு, ஆமாப்பா உன் ஓட்டு தான் போட்டாங்க, இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது வாக்காளர்கள் காசு கொடுக்குறது. இவ்வளவு குறைய வச்சுக்கிட்டு rahul gandhi கிட்ட கேட்கிறாங்க, நீங்க வந்து ஓத்து எழுதி கொடுங்க, அதாவது என்னன்னா உத்தரவாதம் கொடுங்க. வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த ஆங்கிலத்துல இதுக்கு என்ன பொருள்னா, சட்டத்துக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு போகும்போது நான் வந்து ஒரு தரவை சொல்றேன், இப்போ இதற்கு வந்து நான் பொறுப்பு, இதற்கு நான் அத்தாட்சி, உண்மைக்கு புறம்பா நான் எதுவும் சமர்ப்பணம் பண்ணல அப்படின்றதுக்கு தான் அந்த பதவி அந்த இது எழுதி கொடுக்குறது, அஃபிடாவிட் எழுதி கொடுக்குறது. election commission ஆஃப் டேட்டால தப்பு இருக்குன்றதுக்கு rahul gandhi எதுக்கு ஜவாப்தாரியா போயிட்டு ஓத் கொடுக்கணும், எழுதி கொடுக்கணும்?
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.